அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நிற்காத வரைக்கும் நீங்கள் பயணிக்கும் தூரம் ஒரு பொருட்டே அல்ல. நீங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருங்கள். உங்களால் முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. நீங்கள் தொடர்ந்து பயணித்து கொண்டே இருங்கள் முழு தன்னம்பிக்கையுடன். ஒரு மிகப்பெரிய ஆலயத்தின் கோபுரத்தில் பல பல்லிகள் வாழ்ந்து வந்தன. அந்த பல்லிகளுக்கிடையே அந்த கூட்டத்தின் அடுத்த தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு பந்தயம் நடைபெற்றது. தலைவனாக யாருக்கு தான் ஆசை இருக்காது? எல்லா பல்லிகளுமே இந்த பந்தயத்தில் பங்கேற்று இந்த கூட்டத்தின் அடுத்த தலைவனாக நான் தான் வரணும், இந்த கூட்டத்தை நான் வழி நடத்தணும்னு மிகுந்த ஆவலோடு அந்த பந்தயத்தில் கலந்து கொண்டாங்க. அந்த கூட்டத்தில் சில குட்டீஸ் பல்லிகளும் பல இளவட்டங்களும் சில பெருசுகளுமா அனைத்து வயது தரப்புலையுமே பல பல்லிகள் இருந்தன. அந்த பல்லிகள் கூட்டத்தின் முன்னாள் தலைவர் புறப்படலான்னு சொன்ன உடனேயே அனைத்து பல்லிகளுமே எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னு மிகுந்த தன்னம்பிக்கையோட அந்த கோபுரத்தின் உச்சியை நோக்கி மின்னல் வேகத்தில் கடகடன்னு ஏற தொடங்கினாங்க. கொஞ்ச தூரம் போன உடனேயே சில பல்லிகள் இதெல்லாம் நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம்னு முயற்சி செய்யவே வருத்தப்பட்டு அந்த போட்டியிலேருந்து விலகி கொண்டாங்க. அந்த பல்லிகள் விலகி கொண்டதோட சும்மா இருந்தாங்களா? மீண்டும் முயற்சித்து கொண்டே இருந்த பல பல்லிகளையும் பார்த்து, இதுக்கு மேலே நீங்கள் முயற்சி செய்து போகாதீங்க, உங்களுக்கு உயிருக்கு மேலே ஆசையே இல்லையா? உங்களுக்கு உயிர் மேலே ஆசை இருந்ததுன்னா நீங்கள் திரும்பி வந்துருங்க, நீங்கள் தலைவனாக இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, சாதாரண தொண்டனாகவாவது வாழ்ந்துட்டு போயிடலான்னு அந்த பல்லிகளுக்கு உயிர் பயத்தை காட்டுச்சு. செய்கிற வேலையில் முழு ஈடுபாட்டோட தங்கள் கவனத்தை செலுத்தாததுனால பல பல்லிகளின் காதுகளில் இந்த பல்லிகளின் வார்த்தைகள் விழதான் செஞ்சிச்சு. மற்ற பல்லிகளின் வார்த்தைகளை காதுகளில் விழதுக்கு இடம் கொடுத்ததுனால, கவனத்தை ஒரே இடத்துல அவங்க செலுத்தாததுனால, பயத்தினாலையும் பதட்டத்தினாலையும் மேலும் பல பல்லிகள் அந்த போட்டியிலிருந்து விலகி கொண்டன. இப்படியே பல சந்தர்ப்பங்களில் ஒவ்வொரு பல்லிகளாக விலகி கொண்டன. கடைசியாக ஒரே ஒரு குட்டி பல்லி மட்டும் மூச்சை பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருந்துச்சு. அதை பார்த்ததுமே கீழே இருந்த மற்ற பல்லிகள் எல்லாமே பெருங்குரலாக, நீ சின்ன பையன், உனக்கு வயசு பத்தாது, உனக்கு அனுபவமும் பத்தாது, நீ இன்னும் நிறைய நாள் வாழணும், நீ இதுக்கு மேலே முயற்சி செய்வது தற்கொலைக்கு முயற்சி செய்வதுக்கு சமம், அதனால நீ திரும்பி வந்துரு அப்படின்னு பெருங்குரலாக கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த பல்லியின் காதுகளில் எதுவுமே விழலை, அது எதுக்குமே செவி சாய்க்கவும் இல்லை. அந்த பல்லியின் ஒரே குறிக்கோள், இந்த கோபுரத்தின் உச்சியை எப்படியாவது அடைஞ்சிடணும், இந்த கூட்டத்தின் அடுத்த தலைவனாக நான் தான் வரணும் அப்படின்னு முழு முயற்சியோடு ஈடுபாடோடு அதோட வேலையில் அது கவனமாக இருந்து கோபுரத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த பல்லியின் குறிக்கோள், லட்சியம், முயற்சி எல்லாமே மிக சரியான திசையில் முழு ஈடுபாட்டோடு இருந்ததுனால அந்த குட்டி பல்லி மிக விரைவாகவே அந்த கோபுரத்தின் உச்சியை போய் அடைஞ்சி அந்த வெற்றி வாகையும் சூடிக்கொண்டதான். இது பார்த்ததுமே சுற்றி இருந்த எல்லா பல்லிகளுக்குமே ஆச்சரியம்னா ஆச்சரியம். எப்படி இந்த குட்டி பல்லியால் இவ்வளவு சாதிக்க முடிஞ்சுது அப்படின்னு கேட்டுச்சான். அப்போதான் அந்த குட்டி பல்லியின் அண்ணன் பல்லி சொல்லிச்சான், என் தம்பிக்கு சின்ன வயசுலேருந்தே சரியாக காது கேட்காதுன்னு அதோடைய வெற்றிக்கான ரகசியத்தை போட்டு உடைச்சிச்சான். இன்னைக்கு மனிதர்களாகிய நாம கூட வெற்றி அடையணும்னு முடிவெடுத்துட்டா சில நேரங்களில் இந்த மாதிரி தான் இருந்தாகணும். வெற்றி கனியை எட்டி பறிக்க நினைப்பவர்கள் யாருமே மற்றவர்களின் ஏளன பேச்சுகளாகட்டும், எதிர்மறை பேச்சுகளாகட்டும், மனதை நோகடிக்கக்கூடிய பேச்சுகளாகட்டும், எந்த பேச்சுகளுக்குமே நீங்கள் செவி சாய்க்காதீங்க. நம்மை சிதறடிப்பதற்காகவே எப்பேற்பட்ட மோசமான கருத்துக்கள் கூறப்பட்டாலும் கூட நீங்கள் எதையுமே பொருட்படுத்தவும் செய்யாதீங்க. நீங்கள் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருங்க. உங்களை பற்றிய பிறரது எண்ணம் உங்களது பிரச்சனை அல்ல, அது அவர்களுடையது. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவனை போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படிகளில் காலடி எடுத்து வையுங்கள். தொடர்ந்து முயற்சித்து கொண்டே இருங்கள். உங்களால் முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. நீங்கள் நிற்காத வரைக்கும் நீங்கள் பயணிக்கும் தூரம் ஒரு பொருட்டே அல்ல. மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்களின் ஆதரவே எங்களின் வளர்ச்சியும் முயற்சியும். நன்றி.